ஜிமிக்கி வாங்க போகலாமா? டெய்லி யூஸ்க்கு போடுற மாதிரி நாலு கிராமில் ஒரு ஜிமிக்கி பார்த்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஜுவல் ஒன்ல தான் ஜிமிக்கி பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும், லாங் லைஃப் வரும்னு. குட்டியாக ரெண்டு ஜிமிக்கிலாம் செலக்ட் பண்ணி அதில் ரெண்டில் எது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். உங்களுக்கும் ஜிமிக்கி ரொம்ப பிடிக்குன்னா ஜிமிக்கின்னு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு கம்மல் காமிச்சாக்கா நல்லா பொறுமையாக எல்லா டிசைனும் எனக்கு காட்டினாங்க. வச்சு பார்க்குறதோட போட்டு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு இந்த குட்டி ஜிமிக்கி தான் போட்டு பார்த்தேன். கண்ணுக்கு அடக்கமாக ஜுவல் ஒன்ல இருந்துச்சு. எங்கள் அம்மா ரொம்ப குட்டியாக இருக்குது, இதோட கொஞ்சம் பெருசாக பாருன்னு சொன்னாங்க. இந்த குட்டி அடுக்கு ஜிமிக்கியும் சேம் வெயிட்டில் தான் வந்துச்சு. ஆனால் வந்து பார்க்க கொஞ்சம் பார்வையாக இருந்துச்சு. லாங் டிஸ்கஷனுக்கு அப்புறம் நானும் எங்கள் அம்மாவும் இந்த அடுக்கு ஜிமிக்கியே வாங்கிக்கலாம்னு டிசைட் பண்ணிட்டோம். பில் பண்ணலாம்னு நினச்ச டைமில் தான் இந்த பெரிய ஜிமிக்கியும் ஆன்டிக் ஜிமிக்கியையும் நான் பார்த்தேன். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் இந்த ஆன்டிக் ஜிமிக்கிஸ் வந்து ரொம்ப க்யூட்டாக அப்படி கண்ணை பறிச்சிச்சின்னு சொல்லலாம். சும்மா பார்ப்போமேன்னு சொல்லி ஆன்டிக் ஜிமிக்கியோட அந்த ட்ரேயை பார்த்தேன். பார்த்ததும் இந்த ஆன்டிக் ஜிமிக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு, ஸோ வாங்கினா இந்த ஜிமிக்கி தான் அப்படின்னு சொல்லி உடனே ஃபைனல் பண்ணிட்டேன். காதில் போட்டு பார்க்கும்போது அவ்வளோ அம்சமாக அழகாக இருந்துச்சு. அப்புறம் என்ன யோசிக்காமல் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜிமிக்கியை உடனே வாங்கிட்டு வந்துட்டேன்.